பிறருடைய மாந்திரீக செய்கைகளால் பாதிப்பு ஏற்பட்டு தன்னிலை மறந்து புத்தி சுவாதீனம் இல்லாமல் தன்னுடைய உறவுகளையே யார் என்று தெரியாமல் இருக்கக்கூடிய அல்லது தனக்கு தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு எது நடந்தாலும் கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒரு விதமான பித்து நிலையில் இருக்கக்கூடிய நபர்களை சரி செய்வதற்கான வழிமுறைகள் ஏதாவது இருக்கிறதா என்று தொடர்ந்து நமது அன்பர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இன்றைய காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இந்த காணொளியில் வரக்கூடிய முறையானது இயற்கையாகவே மனநிலை பாதிக்கப்பட்ட நபர்களுக்கும் மாந்திரீக கிரியைகளால் ஏற்பட்ட பாதிப்பினால் மனநிலை பாதிக்கப்பட்டு தன்னிலை மறந்து அல்லது தன்னை சுற்றியிருப்பவர்கள் யார் என்பதே தெரியாமல் தனக்கான ஒரு உலகத்தில் இருக்கக்கூடிய நபர்களை மீண்டும் அவர்களுடைய பழைய நிலைக்கு கொண்டு வரச் செய்யக்கூடிய ஒரு எளிய மாந்திரீக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். இந்த காணொளியை நீங்கள் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். மாந்திரீக கிரியைகளால் பாதிப்பு ஏற்பட்டு தன்னை சார்ந்தவர்களை மறந்து பிறரை மட்டுமே தனக்கு பிடித்தவர்களாகவும் உறவினர்களாகவும் நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள், முகமாற்று என்கின்ற மாந்திரீக முறையால் பாதிக்கப்பட்ட நபர்கள் ஆகியோர்களை இந்த முறையில் நாம் சரி செய்யலாம். இதற்கு சிவ ஆலயங்களில் இருக்கக்கூடிய நந்தவனத்தில் இருக்க ஜாதி மல்லியினுடைய வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய வேரினை முறைப்படி மண்ணிலிருந்து சற்று மேலே தெரியும்படி மட்டும் தோண்டிவிட்டு நீரூற்றி சுத்தம் செய்து மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்ட வேண்டும். காப்பு கட்டிய பிறகு இனிப்பு பதார்த்தங்களை மட்டுமே வைத்து படையலிட வேண்டும். படையலிட்ட பிறகு தூபதீபம் காட்டி ஒரு எலுமிச்சை கனியை மட்டும் பலி கொடுத்துவிட்டு அந்த வேரினை நகமோ ஆயுதமோ படாமல் கத்தரித்து எடுத்து வர வேண்டும். அவ்வாறு எடுத்து வந்த சிவ ஆலய நந்தவனத்திலிருந்து கொண்டு வரப்படுகின்ற ஜாதி மல்லியினுடைய வடக்கு பகுதி வேரினையும் விலை எவ்வளவு என்று கேட்காமல் பேரம் பேசாமல் வாங்கி வரப்படுகின்ற வசம்பினுடைய பொடியையும் சேர்த்து முழுவதும் பழமாக ஆகாத எலுமிச்சை பழச்சாற்றில் புதிய மண் சட்டியில் கலந்து வெயிலில் வைத்து விட வேண்டும். இவ்வாறு வெயில் வைக்கக்கூடிய இந்த பொருளானது இளம் சூடு வந்த பிறகு பாதிக்கப்பட்டுள்ள நபருக்கு இதை சிறிதளவு தண்ணீர் கலந்து இனிப்போ உப்போ கலக்காமல் குடிக்க கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுக்கும் பொழுது மாந்திரீக கிரியைகளால் தன்னிலை மறந்து இருப்பவர்கள், முகமாற்று என்கின்ற மாந்திரீக முறையால் பாதிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக தங்களுடைய பழைய நிலைக்கு திரும்புவார்கள். இது நீங்களே செய்து பார்த்து பயன்பெறக்கூடிய முறை. இந்த முறை அல்லாமல் நீங்கள் கொடுக்கக்கூடியதை குடிக்காத நபர்களுக்கு, குடிக்க முடியாது என்று பிடிவாதம் செய்யக்கூடிய நபர்களுக்கு தனியாக செய்யப்பட்ட மாற்று மருந்து நம்மிடம் கிடைக்கின்றது. அது தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான பொருள்களை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். நமது காணொலியில் வரக்கூடிய முறையை பயன்படுத்த வாய்ப்புள்ள நபர்கள் தயவு செய்து தயார் செய்து பயன்படுத்தி உங்களுடைய குடும்ப உறவுகளுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பிலிருந்து அவர்களை பாதுகாத்து கொள்ளுங்கள்.